நாம் வாழும் சமகாலத்தில் ட்ரெண்டிங்க்கு ஏற்ற மாதிரி தங்களுடைய வணிகத்தை முன்னேற்றம் அடைய செய்தவர்களே நல்ல லாபம் அடைஞ்சிருக்காங்க. லாபம் ஈட்டும் நோக்கத்தோட பயணத்தை தொடர்ற நம்ம பல மாற்றங்களை சந்திச்சு தான் ஆகணும். அப்படி ஒரு பொருளை மற்றொரு இடத்துக்கு கொண்டு செல்ல முதலில் மாட்டு வண்டியை பயன்படுத்தினோம். மாட்டு வண்டி ஈகோ ஃப்ரெண்ட்லியாக இருந்தாலுமே அதிக நேரத்தை எடுத்துக்கும். அதை சரி செய்ய ஒரு வண்டி வேணும்னு நினச்சோம். அதுக்கு த்ரீ வீலரை வடிவமைச்சு வெளியே நம்ம பயன்படுத்தினோம். அவைகள் பாரத்தை மாட்டு வண்டி காட்டிலும் மிக விரைவாக எடுத்து சென்றது. ஆனால் அதுலேயும் ஒரு சின்ன தடுமாற்றம். அது என்னென்னா, த்ரீ வீலர் அப்படின்றதுனால லோடை சரியாக பேலன்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு போக முடியாது. அதை சரி செய்ய உருவாக்கப்பட்டதா அடுத்த டாடா ஏஸ். டாடா ஏஸ் ஒரு பெரிய ஹிட் கொடுத்த வண்டி. பவர் அண்ட் பிக்கப் குறைவாக இருந்தாலுமே சரியான போட்டியாளர் இல்லாத காரணத்தினால மிக வேகமாக முன்னேறிச்சு. ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து இருபது வரைக்கும் கொடிகட்டி பறந்த இந்த டாடா ஏஸ், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்த டாடா ஏஸோட மார்க்கெட்டில் ஒரு பெரிய சர்க்கிள். அது என்னென்னா பிஎஸ் சிக்ஸ். நம்ம இந்திய அரசாங்கம் சுற்றுச்சூழல் மாசுபடுவதை கட்டுப்படுத்த அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை மோட்டார் வாகன தயாரிப்பில் கடுமையான கட்டுப்பாட்டுகள் விதிச்சாங்க. அதில் வந்தது தான் இந்த பிஎஸ் சிக்ஸ். அதுவும் ஆட் ப்ளூ. அங்கே வந்தது தான் டாடா ஏஸ்க்கு மிகப்பெரிய சர்க்கிள். ஆட் ப்ளூ பராமரிப்பதில் நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சு. அதன் கூடவே போட்டி வாகனங்களுக்கும் மிகப்பெரிய சர்க்கிள் ஏற்பட்டுச்சு. மக்கள் பவர் மற்றும் பிக்கப் கூடவே சேர்ந்த மைலேஜ் தரக்கூடிய தோஸ்து வாகனங்களுக்கு மாற ஆரம்பித்தாங்க. ஆனாலும் குறைந்த பட்ஜெட் மற்றும் குறைந்த பயன்பாடு காரணமாக மக்கள் சில பேர் இன்னுமே அந்த சின்ன வண்டிகள்லேயே காம்ப்ரமைஸ் செஞ்சுட்டு இருந்தாங்க. ஆனாலும் ஆட் ப்ளூ அப்படின்னாலே ரொம்ப தயங்கினாங்க. சின்ன வண்டி செக்மெண்ட்டில் ஒரு பெரிய வெற்றிடம் ஏற்பட்டுச்சு. அந்த வெற்றிடத்தை நிரப்ப முடிவெடுத்த அசோக் லேலண்ட் விலை குறைவாகவும் அதிக பவரும் கொண்ட, முக்கியமாக ஆட் ப்ளூ இல்லாத வாகனத்தை உருவாக்க நினச்சாங்க. அப்படி உங்களுடைய அனைத்து தேவைகளையும் நிறைவேற்ற உருவாக்கப்பட்டது தான் இந்த அசோக் லேலண்ட் சாத்தி. மற்ற போட்டி வாகனங்களை காட்டிலும் அசோக் லேலண்டுடைய இந்த சாத்தி வெஹிக்கிள் எந்த விதங்களில் சிறப்பானதாக இருக்குங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் உங்கள் கேடிஆர். நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க KTR UNIVERSE வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம், பகிர்ந்துக்கலாம். பார்க்கறதுக்கு தோஸ்து மாதிரியே காட்சி அளிக்கிற இந்த சாத்தினுடைய ஃப்ரண்டேஜில் அதே மாதிரி ஹலோஜன் பல்பு தான் கொடுத்துருக்காங்க. ஏன்னா பொசிஷன் மட்டும் கொஞ்சம் கீழே கொடுத்துருக்காங்க. நைட் விசிபிலிட்டி நல்லா இருக்குன்னு சொல்லி அசோக் லேலண்டில் கிளைம் பண்ணுறாங்க. ஃபாக் லேம்ப் ப்ரொவிஷன் இருக்குது, நம்ம எக்ஸ்ட்ரா வேணால் மாட்டிக்க வேண்டியது வரும். கேபினை பொறுத்த வரைக்கும் அசோக் லேலண்ட் டிரைவர்னுடைய கம்ஃபர்டபுள் பார்ப்பாங்க எப்பவுமே. ஆனால் இதில் ஒரு சின்ன மைனஸ் என்னென்னா, இது வந்து நார்மல் ஸ்டேரிங் தான். பட் இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு இது நார்மல் ஸ்டேரிங் தான் கொடுக்குறாங்க. மேபி ஃபியூச்சரில் பவர் ஸ்டேரிங் வரதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். அதே மாதிரி மொபைல் ஹோல்டர் இருக்குது, மியூசிக் சிஸ்டத்துக்கு உண்டான ஆப்ஷன் இருக்குது, ஏதாவது எக்ஸ்ட்ரா திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு உண்டான ஒரு சின்னதாக ஒரு ஸ்பேஸ் இருக்குது. அதுபோக லாக்கபிள் க்ளவ் பாக்ஸ் இருக்குது. முக்கியமான திங்ஸ் ஏதாவது போட்டு அதை நம்ம லாக் பண்ணி வச்சுக்கலாம். டோரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிம்பிளாக இருக்குது. டோர் ஹேண்டில், மிரர் ஹேண்டில், அப்புறம் அது போக லாக் லாக் பண்ணுறதுக்கு உண்டான ப்ரொவிஷன் இருக்குது. டோரை பொறுத்த வரைக்கும் பேசிக் அந்த ஆப்ஷனில் தான் இருக்குது. இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் டிஜிட்டலில் தான் கொடுத்துருக்காங்க. தோஸ்த் லான்ச் பண்ணதுலேருந்தே இப்படி தான் கொடுக்குறாங்க. இது ஒரு பெட்டராக தெரியுது. Digital speedometer, odometer, R P M meter, இந்த மாதிரி பேசிக்ஸ் ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. சென்சாருக்கு உண்டான இண்டிகேஷன்ஸ் எல்லாமே டிஜிட்டல்லே வந்துடும். அடுத்ததாக டிவிஎஃப் ரீஜெனரேஷன் சுவிட்ச் வந்து க்ரீன் கலரில் கொஞ்சம் தனியாக தெரிகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ரோடு விசிபிலிட்டியை பொறுத்த வரைக்கும் தோஸ்து மாதிரியே ஷாத்திலையுமே ரொம்ப வைடர் ரேஞ்சான விண்ட்ஷீல்டு இருக்கிறனால ரோடு விசிபிலிட்டி நல்லா இருக்குது. அப்படியே கோ டிரைவர் பக்கம் வந்து வந்தோம்னா அந்த டூயல் டோன் இன்டீரியர் இங்கேருந்து பார்க்கும்போது ரொம்ப நல்லாவே தெரியுது. அப்புறம் டிரைவர் சீட்டுக்கு மேலே ஹெட்ரெஸ்ட் கிடையாது, கோ டிரைவருக்கும் கிடையாது. அப்புறம் அதே மாதிரி இங்கே ஓப்பன் பண்ணுற மாதிரி ஒரு விண்டோ இருக்குது காத்தோட்டத்துக்காக. இந்த கோ டிரைவர் சீட்டை அப்படியே மடக்கணும்னா வண்டியினுடைய இதயம் அப்படிங்கிறது இங்கே தான் இருக்குது, இசியூ. அப்படியே அதுக்கு பக்கத்தில் ஜாக்கி லிவரு, ஜாக்கி, அப்புறம் விண்ட்ஷீல்டுக்கு வைப்பர் வரும்ல, வைப்பர், அதுக்கு வாட்டர் கொடுக்குற அந்த வாட்டர் டேங்க்கு, இதெல்லாமே இருக்குது. ஒரு ஒரு பெட்டரான ஒரு கரெக்டான கம்ஃபர்டபுளான கேபினாக இருக்குது இந்த சாத்தி கேபின். இந்த செக்மெண்ட்லேயே அதிக பேலோடான ஆயிரத்தி நூற்றி இருபது கிலோ பேலோட இந்த சாத்தி வண்டியில் கொடுக்குறாங்க. எட்டு புள்ளி ரெண்டு அடி நீளமும் அஞ்சு புள்ளி மூணு அடி அகலமும் கொண்ட மிகப்பெரிய, அதாவது நாலு புள்ளி ஒன்று ஸ்கொயர் மீட்டர் அளவு கொண்ட மிகப்பெரிய கார்கோ பாக்ஸ் இந்த சாத்தினுடைய கார்கோ பாக்ஸ்னு அசோக் லேலண்ட் கிளைம் பண்ணுறாங்க. அசோக் லேலண்டோடைய இந்த ஸ்பெஷல் வண்டி சாத்தியை பொறுத்த வரைக்கும் கார்கோ பாக்ஸ் இந்த செக்மெண்ட்லேயே பெரிய கார்கோ பாக்ஸ்னு சொல்லலாம். அஞ்சேகால் அடி நீ அகலமும் எட்டேகால் அடி நீளமும் வரும். தொட்டியை பொறுத்த வரைக்கும் நாலு பக்கமே நல்லா நாலு நாலு பில்லர் வச்சு நம்ம ஹெவி ஹெவியாக கொடுத்துருக்காங்க. லோடை அதிகமாக வைக்கும்போது விரியதுக்கு உண்டான வாய்ப்புகள் குறைவு. ஏர் ஃபில்டர் வந்து கேபினுக்கு பின்னாடி வந்துடும், தொட்டிக்கும் கேபினுக்கு இடையில. இந்த வண்டியில் சென்சார் ப்ரொவிஷன் பண்ணியிருக்காங்க. இது கம்பல்சரி எல்லா வண்டியிலும் வர்றது தான். ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சார் வந்துடும். எக்ஸ்ட்ரா ஸ்பேர் வீல் வந்து கார்கோ பாக்ஸ் கீழே பின்னாடி வந்துடும். வண்டியினுடைய ஸ்பெஷாலிட்டி, இது ரொம்ப எக்ஸ்ட்ரா அம்சம் என்னென்னா, இந்த வண்டியில் ஆட் ப்ளூ கிடையாது. நாற்பது litre diesel tank capacity. Add Blue நீங்கள் தனியாக பராமரிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நூற்றி அறுபத்தஞ்சுக்கு ஆறு பதினாலு அப்படிங்கிற டயர் சைஸில் கொடுத்துருக்காங்க. லோடை தாங்குற அளவுக்கு லோடை தாங்குற அளவுக்கு அதிகமாகவே இருக்குது இந்த கெப்பாசிட்டி. ப்ளூ கலரில் மட்டும்தான் இந்த வண்டி வருது. அசோக் லேலண்ட் சாத்தியை பொறுத்த வரைக்கும் எல்இ வேரியண்ட்டில் மட்டும்தான் வருது. நார்மல் ஸ்டேரிங், ஆர்டினரி ஸ்டேரிங் சொல்லுவாங்க, மேனுவல் ஸ்டேரிங். அதிகமாக லோடு ஏற்றி இறக்கி பழக்கப்பட்டவங்களுக்கு இந்த நார்மல் ஸ்டேரிங் பெருசாக ஒன்றும் தெரிஞ்சுக்காது. பழக பழக ஈஸியாக பழகிரும். வண்டியை ஓட்டினா மட்டும் போதாது, அந்த வண்டியை ப்ராப்பராக பராமரிக்க தெரியணும். அப்பப்போ வண்டியை செக் பண்ண தெரியணும். இப்போது என்ஜின் ரூமை பொறுத்த வரைக்கும் மற்ற வண்டிகள ஈஸியாக கழட்ட முடியாது, கழட்டி பார்க்க முடியாது. நட்டை ரெண்டு மூணு நட்டை கழட்டி அதுக்கப்புறம் தான் வந்து பார்க்க முடியும். இது அப்படி கிடையாது. ஈஸியாக நம்ம பா என்ஜின் ரூமை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம்.
ரெண்டு கிளாம்பை கழட்டிட்டு இந்த சீட்டை அப்படி கீழே இறக்கிட்டு அப்படி லைட்டாக தூக்கணும்னா என்ஜின் ரூம் ஈஸியாக பார்த்துடலாம். உருண்டை ஆயிலு, என்ஜின் ஆயிலு, மற்ற ஆயில் எல்லாம் இதில் செக் பண்ணிக்கலாம். வண்டியினுடைய ஒயரிங் எல்லாமே கரெக்டாக இருக்கா, ப்ராப்பராக இருக்குன்னு அப்படி பார்த்துக்கலாம். ரேடியேட்டர் அப்படி இதில் செக் பண்ணிக்கலாம். ஸோ அஞ்சு வருஷம் ரெண்டு லட்சம் கிலோமீட்டர் வாரண்டி கொடுக்குற இந்த வண்டியினுடைய இன்ஜின் கெப்பாசிட்டி ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தெட்டு சிசி, நாற்பத்தஞ்சு ஹெச்பி பவர். இந்த ஹெச்பி பவர் மட்டும் இருந்தால் போதுமா? அதைய லோ வைக்கிற லோடை தாங்கக்கூடிய அளவுக்கு நூற்றி அறுபத்தஞ்சுக்கு ஆறு பதினாலு அப்படிங்கிற டயர் சைஸ் கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி நூற்றி இருபது கிலோ பேலோடு கொடுக்கக்கூடிய இந்த வண்டியை ரெண்டு டன் ரெண்டே கால் டன் வரைக்கும் கேரி பண்ணலாம். அந்த கெப்பாசிட்டியில் லீஃபும் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் வந்து ஆக்சிலுக்கு கீழே ரெண்டு லீஃப், கேபினில் சீக்கிரம் ஏறி இறங்குறதுக்கு தோதுவாக ஆக்சிலுக்கு கீழே லீஃப் இருக்குது. பின்னாடி வந்து மூணு லீஃப் கொடுக்குறாங்க. பேராபோலிக் லீஃபு, திக்னஸ் ஜாஸ்தியான லீஃபு, ஹெவியான ரியர் ஆக்சில் கொடுத்துருக்காங்க. ரியர் ஆக்சில் ரேஷியோ மாற்றிருக்கிறதுனால கொஞ்சம் மைலேஜ் நல்லா கிடைக்குது, பவர் கொஞ்சம் ஈஸியாக கிடைக்குது. சேசிஸ் வந்து ஃப்ரண்ட்லேருந்து இந்த கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக இருக்குது. ஸோ லோடு வைக்கும்போது தூக்காது, கொஞ்சம் கம்ஃபர்டபுளான ரொம்பவுமே பேலன்ஸ்டான வண்டியாக தெரியுது இந்த அசோக் லேலண்டுடைய சாத்தி வண்டி. ஆயிரத்தி நூற்றி இருபது கிலோ பேலோடு கொண்ட இந்த வண்டியில் ரெண்டு டு ரெண்டே கால் டன் லோடு கேரி பண்ணுற அளவுக்கு கெப்பாசிட்டியும் இருக்குது. காரணம் இந்த எக்ஸ்ட்ரா லீஃப், அதாவது திக்னஸ் ஜாஸ்தியான இந்த லீஃபும் ரியர் ஆக்சலும். ஆனால் இவ்வளோ லோடையும் தாங்கி நிறுத்துறதுக்கு ஒரு அட்வான்ஸ் டெக்னாலஜி வேணும்ல, அதுதான் இந்த எல்எஸ்விவி பிரேக்கிங் சிஸ்டம். வண்டியில் லோடு எவ்வளோ போடுறோமோ அதுக்கேற்ற மாதிரி சென்ஸ் பண்ணி பிரேக்கிங் பிடிச்சிக்கும். என்னதான் நம்ம லோடு அதிகமாக வைக்கிறதுனால இருந்தாலும் பிரேக்கிங் நல்லா இருக்கணும்லவா, இது ஒரு சேஃப்டி ஃபீச்சராக பார்க்கப்படுது. ஃபைனலாக வண்டியினுடைய டாப் ஃபிஃப்டீன் ஃபியூச்சர்ஸை பற்றி பார்த்துடலாம். மிகப்பெரிய ஃபியூச்சர் என்னென்னா, அட்வான்டேஜ் என்னென்னா நோ ஆட் ப்ளூ. இந்த வண்டியில் ஆட் ப்ளூ கிடையாது. ஸோ மெயின்டெனன்ஸ் ரொம்ப குறைவு. அஞ்சு வருஷம் அல்லது ரெண்டு லட்சம் கிலோமீட்டர் வாரண்டி கொடுக்குறாங்க. இந்த செக்மெண்ட்லேயே அதிகபட்ச வாரண்டி கொடுக்குறது அசோக் லேலண்ட் மட்டும்தான். ஸோ அசோக் லேலண்டை நம்பி இந்த வண்டி எடுக்கலாம். ஆயில் சேஞ்சிங் இன்டர்வலை இருபதாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்கா மாற்றிருக்காங்க. மற்ற வண்டிகளுக்கு காட்டிலும் இது வந்து இருபதாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்கா சர்வீஸ் பண்ணால் போதும். ஸோ மெயின்டெனன்ஸ் குறைவு. இரநூத்தி பதினஞ்சு எம்எம் கிளச் பிளேட் கொடுக்குறாங்க. இந்த செக்மெண்ட்லேயே ஹெவியான கிளச்சு. ப்ரூவன் என்ஜின், அசோக் லேலண்டுடைய ப்ரூவன் என்ஜின் கொடுக்குற நாற்பத்தஞ்சு ஹெச்பி பவர் அவுட்புட் கிடைக்கும். பெஸ்ட் கிளாஸ் டார்க் நூற்றி பத்து என்எம் டார்க் கொடுக்கும். Five plus one over drive gear box கொடுக்குறாங்க. ஸோ இது பவரும் கிடைக்கும், மைலேஜும் கிடைக்கும். ஆயிரத்தி நூற்றி இருபது கிலோ பேலோடுங்கிறது இந்த செக்மெண்ட்லேயே பெஸ்ட் இன் கிளாஸ் பேலோடு. எட்டு புள்ளி ரெண்டு அடி நீளம் கார்கோ பாக்ஸ் கொடுக்குறாங்க. நாலு புள்ளி ஒன்று ஸ்கொயர் ஃபீட், அதாவது மொத்த கொள்ளளவு கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா நாலு புள்ளி ஒன்று ஸ்கொயர் ஃபீட் அளவு கெப்பாசிட்டி இருக்குது இந்த கார்கோ பாக்ஸில். Best in class loading capacity வந்து ஃப்ரண்ட் ஆக்சலுக்கும் ரியர் ஆக்சலுக்கும் வெயிட் ஹெவியாக கொடுத்துருக்கறதுனால அதிக வெயிட் தாங்கக்கூடிய அளவு இது ஆக்சல் கொடுத்துருக்காங்க. நூற்றி அறுபத்தஞ்சுக்கு ஆறு பதினாலு அப்படிங்கிற டயர் சைஸ் கொடுத்துருக்கிறது வந்து இந்த செக்மெண்ட்லேயே பெஸ்ட்டாக சொல்லலாம்.
Front and rear parabolic ரீப்ளி leaf spring கொடுக்கறதுனால ரொம்ப அதிகமாக லோடு தாங்குற அளவுக்கு கெப்பாசிட்டி இந்த வண்டிக்கு இருக்குது. ஸ்பேசியஸான யூரோப்பியன் ஸ்டைல் கேபின் இதில் கொடுக்குறாங்க. ஃபைனலாக சேஃப்டி ஃபீச்சர்னு பார்த்தா எல்எஸ்பிவி பிரேக்கிங் சிஸ்டம் கொடுக்குறாங்க. ஸோ இந்த செக்மெண்ட்லேயே எல்எஸ்பிவி பிரேக்கிங் கொடுத்து ரொம்ப சேஃப்டி ஃபீச்சரும் அசோக் லேலண்ட் பார்க்குறாங்க. இந்த வீடியோவில் சாத்தி வண்டியினுடைய ஃபியூச்சர்ஸ் பற்றி பார்த்தோம். அடுத்ததாக வண்டி டிரைவ் பண்ணி பார்த்துட்டு டிரைவிங் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது, அப்புறம் லோடிங் கெப்பாசிட்டி எப்படி இருக்குது, அப்புறம் மைலேஜ் என்ன கொடுக்குங்கிறத இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இது போல் நிறைய வீடியோஸ் உங்களுக்காக கொடுக்க நினைக்கிறேன். அதுக்கு சப்போர்ட்டிவாக K T R Universeங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. K T R யூனிவர்ஸ்குள்ளே வாங்க, நிறைய தெரிஞ்சுக்கலாம், பகிர்ந்துக்கலாம். நான் உங்கள் K T R. நன்றி.